காலபுருஷ சக்கரத்தில் ஆறாவது ராசியாக வலம் வரக்கூடிய நவ கிரகங்களினுடைய இளவரசன்னு சொல்லக்கூடிய புதன் பகவான ராசி அதிபதியை கொண்ட கன்னி ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. பொதுவாக கன்னி ராசினா யாருங்க? எல்லார்கிட்டையும் ஒரு தனித்துவம் இருக்கும். ஆனால் அந்த கன்னி ராசிக்கிட்ட மற்றவங்க கிட்ட இல்லாத ஒரு தனித்துவமான குணம் இருக்கும். என்ன தெரியுமா? முயற்சியை கூட குதூகலமாக நினச்சி தான் வந்துட்டு வேலை செய்வாங்க. முயற்சிங்கிறது செஞ்சு பார்ப்போம், அது ஒர்க் அவுட் ஆனால் பார்க்கலாம், இல்லைன்னா விட்டு விலகிடலாம்னு நினைப்பாங்க. ஆனால் அந்த முயற்சி கூட முழு மூச்சாக செஞ்சு அதை நினச்சி ஒரு மனுஷனுக்கு செய்யணும் அப்படின்னா அது செயல்படலாமா இல்லை வேண்டாமான்னு அதை நினச்சி முழுமையடையக்கூடியவங்க தான் இவங்க. இவங்க வந்து ஒரு இலக்கை முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அதிலிருந்து பின்வாங்க மாட்டாங்க. எவ்வளவு கஷ்டம் வேணால் வரட்டும், அந்த இலக்கை நோக்கி பயணிக்கிறப்ப வந்தாலும் கொஞ்சம் கூட பிசிறு தட்டாமல் முன்ன நோக்கி போய்கிட்டே இருப்பாங்க. அதே போல் பேச்சில் கொஞ்சம் காரசாரமாக பேசினா கூட இவங்களுடைய இதயம்ங்கிறது ஈரம் கொண்டிருக்கும். இலகன மனசுக்கு சொந்தக்காரங்க. ஆனால் இவங்க அந்த மென்மையை வெளிக்காட்டுறது வந்து தயங்குவாங்க. காரணம் கேட்டிங்க அப்படின்னா நிறைய பேர்கிட்ட ஏமாந்தாச்சு, இனியும் ஏமாற தயாராக இல்லை, இப்படியே நான் சொல்லிட்டு இருக்கு ஒரு மாஸ்க் மாதிரி தான். அந்த பேச்சில் வந்து ஒரு மாதிரி திமிராகவும் ஒரு மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் எடுத்து பேசுகிற மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்சம் நேரம் பேசினா போதுங்க, அதை வந்து அப்படியே கழட்டி வச்சுருவாங்க. ஸோ கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் மென்மையான உள்ளங்களுக்கு சொந்தக்காரங்க. ஈவு இரக்கத்துக்கு இவங்களுடைய பெயரை நீங்கள் தாராளமாக எழுதலாங்க. யார் என்னான்னு தெரியலனா கூட உதவி செய்கிற வள்ளல்கள்னே சொல்லலாம். இப்பேற்பட்ட குணநலன்களை கொண்ட கன்னி ராசி கண்ணீர் வடிக்கிறது ஏங்க? யார்கிட்ட போய் கேட்க? எந்த தெய்வம் எங்களுக்கு பதில் சொல்லும்? உங்களுடைய குமரல் இதுவாக தாங்க இருக்கும். சுற்றி வளைச்சு பார்த்தா எல்லா தப்புக்கும் காரணம் நானாவே இருக்கேன். கன்னிராசி உணருது இதுதான். ஏன்னா நான் இடம் கொடுத்ததுனால தானே அவன் என்னை ஏமாத்துறான், நான் இடம் கொடுத்ததுனால தானே அவன் எனக்கு அதை செய்யாமல் போயிட்டான், நான் இடம் கொடுத்ததுனால தானே இந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்படி தன்னுடைய வாழ்க்கையே தரைமட்டமாகிறதுக்கு காரணமாக சொல்லிட்டு கூட நிறைய விஷயங்களை உணர்ந்து வலியால் துடிச்சிட்டு இருக்கீங்க. அதுக்கு யார் பதில் சொல்வா யோசிக்கிறீங்க. ஸோ அந்த கஷ்ட காலங்களுக்கு கஷ்டங்களுக்கு பதில் சொல்ல சனீஸ்வர பகவானே உங்களுக்கு அடுத்த 138 நாட்கள் வந்து வாய்ப்பு கொடுக்குறாரு. ஸோ பட்ட கஷ்டத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன், சரி பண்ணிக்கோ, இப்போ அதிர்ஷ்ட புதையலுக்கா உனக்கு வந்து சாவியை உன் கையில் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. இப்போ அதை நீங்கள் வந்து எப்படி பயன்படுத்துகிறீங்க? எல்லாம் உங்களுக்கு மாற்றம் வருதில்லை, மாறாமல் இருக்கிறதும் அது என்ன ஏதுங்கிறத நம்ம இப்போ வந்து தெளிவாக பார்க்கலாம். நிஜமாவாமா? ஏங்க நிஜமாவே சனீஸ்வர பகவான் எங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்க போகிறாரா? அட ஆமாங்க, கண்டிப்பாக கொடுக்க போகிறாரு.
தலைப்பை பார்த்துருப்பீங்க, நீங்கள் நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு உங்களை வீட்டை விட்டு வெளியே துரத்தக்கூடிய உறவுகள் வரப்போகுது. அப்படி நீங்கள் நினைக்கக்கூடிய உறவுகளுக்கு முன்னாடி கன்னி ராசிக்காரர்களே உங்களை காப்பாற்ற நினைக்கிறாரு சனீஸ்வர பகவான். ஸோ இவரை வணங்கி இந்த பதிவை நம்ம தொடங்கலாம். சனி பகவான் இந்த வக்ர பயிற்சிங்கிறது ராஜாதி ராஜ வாழ்க்கையும் மகா பொற்காலத்தையும் உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. குறிப்பாக இவரால் இனி உங்கள் வாழ்க்கையில் சுப பலன்கள் கிடைக்க போகுது. அதிர்ஷ்ட ராசிக்காரர்களாக நிதி ரீதியாக, வணிக ரீதியாக, தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, தனிப்பட்ட வாழ்க்கை ரீதியாக நல்லா இருக்க போகிறீங்க. ஒட்டு மொத்தமாக அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது பயணங்கள் கூட உங்களுக்கு பண பலன்களை கொடுக்க போகுதுங்க. கொஞ்ச தூரம் போயிட்டு வரலான்னு போவீங்க, அங்கே கூட ஏதாவது ஒரு வகையில் பண வரவு இருக்கும், நிதி நிலை வலுவாக இருக்கும், ஆசைப்படுறதெல்லாம் வாங்க போகிறீங்க, குடும்பத்தில் இருக்கிறவங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய போகிறீங்க, குடும்பத்தோட சந்தோஷத்தை அதிகப்படுத்த போகிறீங்க. அதே போல் பண வரவு அப்படிங்கிறது பண வழிகளில் உங்களை சேரப்போகுது. நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நடக்க போகுது, உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். அதே போல் எதிரிகள் உங்களை வீழ்த்தணும், உங்களுக்கு தீங்கு செய்யணும்னு நினச்சா கூட முடியாத அளவுக்கு இந்த சனி பகவான் உங்களை பாதுகாத்து நிற்கிறாரு. அதாவது ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்கு கெட்டது செய்யணும்னு ஒருத்தவங்க வர்றாங்க, கல்லை எடுத்துகிட்டு உங்கள் தலையை உடைக்கணும்னு வர்றாங்க, அங்கேருந்து தூக்கி போடுறாங்க. அப்போ உங்களுக்கு பின்னாடி ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்தில் ஒரு மாங்காய் பழமே காய்ச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மாங்காவோ தேங்காவோ ஏதோ ஒன்றுங்க, உங்கள் மேலே பட வேண்டிய கல் அந்த மரத்து மேலே பட்டு உங்களுக்கு பலன் தரக்கூடிய வகையில் தேங்காவோ மாங்காவோ கீழே விழும். புரியுதுங்களா? ஸோ இதுதான் உங்களுக்கு ஒருத்தவங்க தீங்கு செஞ்சால் கூட அது உங்களுக்கு நல்லதாக நடக்கும், அந்த மாதிரி மாறப்போகுது. விஷமே கொடுத்தாலும் அது உங்களுக்கு அமிர்தமாக மாறுங்கிறதுல எந்த சந்தேகமும் வேண்டாங்க. ஏன்னா திருடங்களில் சாவி கொடுத்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் உங்களுக்கு தீங்கு செய்யக்கூடிய சனீஸ்வர பகவான் பாதுகாத்து நிற்கிறப்ப, டே யாராச்சும் உன் மேலே கையை வச்சா கையை உடச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி நிற்கிறாரு. இது மட்டும் இல்லைங்க, ஆளும் கட்சிக்கிட்ட இருந்து அரசியல் துறையில் ஏதாவது இருக்கீங்கன்னா உங்ககிட்ட ஆளும் கட்சிக்கிட்ட இருந்து ஆதரவு கிடைக்குங்க. இதை பயன்படுத்தி நீங்கள் வாழ்க்கையில் அரசியல் துறையில் என்னென்ன சாதிக்கணுமோ எல்லாத்தையும் சாதிச்சிடலாம். ஒட்டுமொத்தமாக அரசியலில் ஒரு ரூபா கூட சம்பாதிக்கணும்னு சொன்னவங்க கூட இப்போ வருமானத்தில் அதிகமாக சேர்த்துக்கலாம். சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே போல் உத்தியோக பணிகளில் இருக்கீங்க, உயர் அதிகாரிகள் கிட்ட உதவி கிடைக்குங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் குழந்தையுடைய ஆரோக்கியம் மேம்படுங்க, வெற்றி கிடைக்க போகுது. இந்த பொது தேர்வு போட்டி, இந்த போட்டித் தேர்வுகள், இந்த அரசாங்க தேர்வுகள், இதுக்கெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருந்தால் கூட முயற்சி பண்ணுங்க. கட்டாயம் இந்த வருஷத்தில் அரசாங்க உத்தியோகம் நிச்சயமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
இதோட தொழில் ரீதியாக நல்ல வெற்றியை பார்ப்பீங்க. உங்களுக்கு மதிப்பு மரியாதை இந்த சமுதாயத்தில் அதிகமாகும். கூட்டு தொழில் செய்கிறவங்க வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்க பெறுவீங்க. தன்னம்பிக்கை தைரியம் வந்து அதிகமாகுதுங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக சனீஸ்வர பகவான் வந்து இந்த சனி வக்ர காலத்தில் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கஷ்டத்துக்குமே தீர்வு கொடுக்குறாரு. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது சனி பகவான் தரக்கூடிய பலன்களில் பொதுவாக கொஞ்சம் பார்த்துருக்கோம். இப்போ விரிவாக அவர் தரக்கூடிய 15 பலன்களை குறிப்பிட்டு சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இவர் ஆரோக்கியத்தில் இருக்க குறைகளை நீக்கி வைக்கிறாரு. விபத்துகள் ஏதாவது பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த நிலையில் பாதிப்பை கொடுக்குறாரு. படுத்த படுக்கையாக இருந்தால் கூட சரிங்க, எழுந்து நடமாட வைக்கிறாரு. அடுத்து ரெண்டாவது, குடும்ப அந்தரங்க விஷயங்களை வெளியே சொல்லாமல் பார்த்துக்கோங்க. இந்த கன்னி ராசிக்காரர்கள் பெரும்பாலும் கஷ்டத்தை அனுபவிக்கிறது இது ரொம்ப முக்கியமான காரணம். இது வந்து இல்லைன்னு நீங்கள் மறுக்கவே முடியாது. எல்லாத்தையும் சொல்லிடுறது, தெரிஞ்சவங்க வேலை பார்க்குறவங்க அது இதுன்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு இந்த பழக்கத்தை ஸ்டாப் பண்ணிடுங்க. அதே வாழ்க்கை துறையில் மருத்துவ செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் கவனம் சேர்த்துக்கோங்க. ஆண்களோ இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அதாவது கணவர் வகையில் சொல்கிற, மனைவி வகையில் சொல்கிற, அவங்களுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை வச்சுக்கோங்க. உடன்பிறப்புகள் அவங்களோட கடன் பற்றிகளும் தலைவலியை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூட பிறந்தவங்க செலவு பண்ணாமல் கடன் வாங்கி செலவு பண்ணலாமா அப்படின்னு நீங்கள் அவங்கக்கிட்ட கடன் வாங்கி செலவு பண்ணிங்கன்னா அதில் ஒரு பிரச்சனையாக நீங்கள் கண்டிப்பாக மாட்டிக்குவீங்க. யோசித்து செலவு பண்ணுங்கள். அடுத்தது நாலாவது, சிக்கல்கள் சரியாகுங்க. ஏதாவது இருந்தாலும் சரி கவனமாக இருந்துட்டால் போதும். பிள்ளைகள் வந்து பொறுப்பாக நடந்துக்குவாங்க. உத்தியோகம் வியாபாரத்தை பொறுத்து குடும்ப வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும், நல்ல லாபத்தை கொடுக்கும். என்ன கொஞ்சம் மனப்போராட்டம் இருக்குங்க. தனவிருத்தி கொடுக்குறாரு. அடுத்தது நம்ம கையில் பணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆடம்பர செலவு மட்டும் பண்ணிடாதீங்க. பொருளாதாரத்தில் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. விலை உயர்ந்த பொருட்கள் நகை நட்டு வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அடுத்ததுல கவனமாக இருங்க. அடுத்தது ஆறாவது, சொந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு நைட்டு பயணங்களை எல்லாம் தவிர்த்துக்கோங்க. பிரபலங்கள், வேறு மொழி பேசுகிறவங்க அவங்க எல்லாருமே உங்களுக்கு வந்து உதவி செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். எதுலேயுமே அலட்சியம் வேண்டாம். ஏதாவது வந்து முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து சூதானமாக முடிச்சுக்கோங்க. அதே போல் சட்டத்துக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு முன்னாடியும் யோசித்து செய்யுங்க. கரெக்டாக இருக்கான்னு பார்த்து பண்ணிக்கோங்க. அடுத்தது இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் உடல் நலங்களில் கவனம் வச்சுக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க.
அவங்க கூட சேர்ந்து, கூட வேலை பார்க்குறவங்க கூட சேர்ந்து எந்த ஒரு தப்பும் பண்ணிடாதீங்க. பார்த்து சூதானமாக இருந்துக்கோங்க. வேலை பளு வந்து அதிகமாக இருக்கும். வேலையில் மட்டும் கவனமாக உத்தரவை வந்து செலுத்திக்கோங்க. பராமரிப்பு செலவு, அடுத்தது உங்கள் வீட்டோட பராமரிப்பு செலவு வந்து அதிகமாகும். அண்டை வீட்டுக்காரங்கக்கிட்ட அதிகமாக உரிமை எடுத்துக்காதீங்க. அடுத்தது கையிருப்பை கொஞ்சம் கையில் வச்சுக்கோங்க. எத்தனை காசு இருந்தாலும் அதை செலவு பண்ணிடாதீங்க. இதை வந்து குறைச்சிக்கோங்க. அடுத்த விஷயம் வந்து உங்களுடைய தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் கவனம் வச்சுக்கோங்க. அது ரொம்ப முக்கியம். பொறுப்புகளும் அதிகமாக வந்து சேரும். உங்களுடைய அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுக்கும். தவறாமல் வேலையில் கவனம் எடுங்க. அடுத்தது மன நிம்மதியான வாழ்க்கை அமையும். வெளியிடங்களில் உங்களுக்கு நல்ல தொடர்புகள் கிடைக்கும். அடுத்தது உடன்பிறப்புகள் கிட்ட எச்சரிக்கையாக இருங்கன்னு சொல்லியிருக்கேன். அதில் வந்து ரொம்ப கவனமாகவே இருந்துக்கோங்க. மற்றபடி எல்லா நல்ல விஷயங்களையும் சனி பகவான் வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாரு. கன்னிராசி அன்பு சொந்தங்களுக்கு நீடித்த உழைப்பும் நிலைத்த செல்வமும் பெற்று வாழ்க வளமுடன். படைச்சவங்க. இதனாலேயே கன்னிராசியை எல்லாருக்குமே ஈஸியாக காயப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அதுதான் திருப்பி அடிக்க மாட்டாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி அதே மாதிரி இவங்க பண்ணக்கூடிய தப்புகளை மன்னிக்கிறாங்களே தவிர அவங்க மறக்கலைங்க. அவங்கள புரிஞ்சிக்காம திரும்ப திரும்பவும் அதே தப்பை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கன்னியை பொறுத்த வரைக்கும் பாசம் வச்சுட்டு தான் தவிச்சிட்டு இருக்கீங்க. அன்புக்கு அடிமைங்கிற மாதிரி எதிரியை கூட மன்னிச்சிடலாங்க. இந்த பாசம் வைக்கிறேன்னு சொல்லிட்டு இப்படி நம்மளுக்கு வந்து துரோகம் செஞ்சுட்டு இருக்காங்க இல்லையா, இவங்களெல்லாம் ஒரு பொழுதும் மன்னிக்கவே முடியாது. கன்னியை பொறுத்த வரைக்கும் ஒருத்தரை தண்டிக்கிறதுனால அதனுடைய வாழ்க்கை சீரழிஞ்சு போகும்னா பரவாயில்ல, அவனால் என்னுடைய வாழ்க்கையே போனாலும் பரவாயில்ல, அவங்கள நான் தண்டிக்கிறதுனால என்னுடைய வருத்தம் வந்து அழிய போகிறதில்ல. இதுதான் வந்து கன்னி ராசி யோசிக்கிறது. அதே மாதிரி அழகிய உடல் பாகும் நீல விழியும் சிறந்த ஒழுக்கமும் கொண்டவங்க தான் கன்னி ராசிக்காரங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்களை கொண்ட கன்னி ராசிக்கு தலைப்பை பார்த்துருப்பீங்க. 38 ஆண்டுகளுக்கு பிறகு பாம்பு ரூபத்தில் வரும் கன்னி ராசிக்காரர்களுக்கு திடீர் திருப்பங்கள் வரப்போகுதுங்க. தயாராக இருங்க. அதுவும் 48 நாட்களில் இது நடந்தே தீருங்க. இப்போ கன்னி யோசிப்பாங்க, மனுஷங்களே பாம்பு மாதிரி தான் கொத்துறாங்க, பாம்பு ரூபத்தில் என்னை வந்து என்னை படுத்த போகுதா, என்னை வந்து என்னை பாடா படுத்த போகுதோ அப்படின்னு யோசிக்கிறீங்களா? பயப்பட வேணாங்க. பாம்பு அப்படின்னாவே ராகு கேதுவை குடிக்கக்கூடிய விஷயம்தான். ஸோ ராகு கேது பெயர்ச்சினால தான் நம்முடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையை நல்ல பாதைக்கு மாற்றக்கூடிய திடீர் திருப்பமாக இருக்க போகுதுங்க. அதாவது விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் தொடங்கிருச்சு. இந்த வருஷத்தில் நிறைய நல்ல விஷயங்கள், நிறைய வித்தியாசமான பலன்கள்லாம் நடக்க போகுதுங்க. கும்பராசிக்கு ராகுவும் உத்திரம் அக்ஷரம் 1ஆம் பாதத்திலிருந்து சிம்ம ராசிக்கு கேதுவும் பெயர்ச்சியாகி இருக்காங்க.
பொதுவாக எல்லா கிரகங்களும் 9 நவகிரகங்களில் நமக்கு நல்லது கெட்டது தீர்மானிக்கப்படுது. அதில் எல்லா கிரகமும் முன்னோக்கி நகர்னா அந்த ராகுவும் கேதுவும் மட்டும் பின்னோக்கி நகருவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வர பகவானுக்கு அடுத்தபடியாக மெதுவாக நகரக்கூடியவங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்த 1.5 வருஷத்துக்கு இவங்களோட அமைப்புங்கிறது கன்னி ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுதுன்னா, பொதுவாகவே நம்ம ராகு கேதுவை என்னன்னு சொல்லுவோம்னா பாம்பு கிரகம், நிழல் கிரகம் அப்படின்னு சொல்லி அடையாளப்படுத்திக்குவோம். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி தான் ராகு கேது பெயர்ச்சி ரொம்ப முக்கியம். அதுவும் எல்லாம் ஒரே வருஷத்தில் நகர்ங்கிறது ஒரு மாதிரியான எல்லோருடைய வாழ்க்கையும் கஷ்டத்தில் போக முடியும்னு சொல்ல முடியாதுங்க, சந்தோஷத்துலேயும் போக முடியும்னு சொல்ல முடியாது. ஸோ அப்படி கஷ்ட நிலையில் வரக்கூடிய கன்னி ராசிக்காரர்களுக்கு இப்போ ராகு கேது பெயர்ச்சி மாற்றத்தை கொடுக்கும், முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த ராகு கேது எப்படிமா உருவாகும்? நிழல் கிரகம்னு சொல்கிற சந்திரன் மற்றும் சூரியனால் கிரகம் ஏற்படக்கூடிய அப்போ உருவாகக்கூடிய நிழல் கிரகம் தாங்க கேது. இவங்க பெரும்பாலுமே தீங்கு மட்டுமே வெளிப்படுவாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லோருடைய கருத்து கணிப்பாகவே இருக்குது. ஆனால் பொதுவாக சொல்கிறது, ஜோதிடர்கள் சொல்கிறது என்னென்னா, நிச்சயமாக இவங்களால தீமைகள் மட்டும் நடக்காதுங்க, நன்மையும் செய்வாங்க தீமையும் செய்வாங்க. கல்வியான கிரகம் தாங்க. அதாவது ராகு மாதிரி கொடுப்பவனும் இல்லை கெடுப்பவனும் இல்லைன்னு சொல்லுவோம். ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், இவங்களுக்கு தனியாக எந்த ஒரு சுபாவமுமே கிடையாதுங்க. இவங்க யார் வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டில் என்ன மாதிரியான குணாதிசயங்களை கொடுப்பாங்களோ அந்த மாதிரி தான் இவங்க ரியாக்ட் பண்ணுவாங்க. ஸோ நல்லவங்க வீட்டுக்கு போனால் நல்லவங்கள மாதிரியும், தீயவர்கள் வீட்டுக்கு போனால் தீயவர்கள் மாதிரியும் ரியாக்ட் பண்ணுவாங்க. இதுதான் இவங்களோட குணம். ஆனால் தனிப்பட்ட முறையில் பார்த்தோன்னா இவங்க அதிர்ஷ்ட பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடியவங்க. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய சந்தோஷம் காத்துக்கிட்டு இருக்குது. பயம் வேணாம், முழுசாக கடந்த கால மனக்கசப்புகள் எல்லாமே நீங்க போகுதுங்க. உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்க போகுது. வயிறு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்க, பட்டுட்டு இருந்த வேதனைகள் எல்லாமே முழுமையாக நீங்க போகுது. அதே மாதிரி கன்னி ராசி ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி திருமண தடைகளில் இருந்தவங்களுக்கு அந்த தடைகள்லாம் நீங்கி திருமணம் நடைபெறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. கேது விரயஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறதுனால பணிமாற்றம் இருக்கும். ராகு 6ஆம் இடத்துக்கு வர்றதுனால மிகப்பெரிய வெற்றி கிடைக்க போகுதுங்க. போட்டி தேர்வுகளில் வெற்றி இருக்குது. முதன்மையான ரேங்க்ல வெற்றி பெறுவீங்க. சாதாரண வெற்றி கிடையாது. உத்தியோகத்தில் உங்களை எதிர்த்தவங்க எல்லாம் பொட்டி பாம்பாக அடங்குவாங்க. ஏன்னா அந்த பாம்பு கிரகம் உங்களுக்கு துணையாக நிற்கிது. அதே மாதிரி கடன் சுமையால் முழுமையாக விலக போகுது. புதுசாக வீடு கட்டுவீங்க.
வீடு வாங்குவீங்க. பழைய வீட்டை சீரமைக்கிறது, இந்த மாதிரி சுப செலவுகள் தான் அதிகமாக இருக்கும். பெருசாக திட்டம் போட்டு அதுலேயும் பிரம்மாண்டமான வெற்றி பெறுவீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். கன்னிராசி இத்தனை நாளாக அட போங்கப்பா, என்ன வாழ்க்கை இது, குடும்பத்தில் ஒன்றுமே நல்லதாக நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்ட உங்களுக்கு இனி வாழ்க்கையில் சிறப்பான மாற்றங்கள்ல நிகழப்போகுது. எந்த காரியங்கள்லையுமே வெற்றி, இது எல்லாமே நல்லது தான் நடக்கக்கூடிய இடத்துலையும் ஒரு சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும் இல்லையா? அது என்னமான்னு கேட்குறவங்களுக்கு பணி சுமை அதிகமாக இருக்குங்க. தூக்கமின்மை ஏற்படும். சிலருக்கு முதுகு வலி ஏற்படும். அதனால் உடற்பயிற்சி செய்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். பெண்களை பொறுத்த வரைக்கும் கருப்பையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து சரியாயிடும், பயப்பட வேணாம். அதே மாதிரி உங்களுடைய காரியங்களில் பொறுமையாக இருந்தீங்கன்னா சாதிச்சிடலாம். பெரிய பெரிய திட்டம் போடுறோம் வெற்றி கிடைக்குமானாக்கா கண்டிப்பாக அவசரப்பட்டு எதையும் செஞ்சிடாதீங்க. நிறுத்தி நிதானமாக செய்யணும். இன்னும் தெளிவாக செய்யணும்னா இந்த ராகு கேதுவுனால உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துலையும் கேது பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துலையும் நின்று பலன் தராங்க இல்லையா? உங்களோட பேச்சுக்கு மதிப்பு கூடும். பங்குச்சந்தை மாதிரியான விஷயங்கள்ல இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். எல்லாத்துலேயும் யோகமான நிலை அமையுதுங்க. தொழிலையும் சரி வேலையிலையும் சரி எல்லா இடத்துலையும் உங்கள் தடைகள் நீங்குது. இந்த ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் 7வது வீட்டில் நின்று கன்னி ராசியை இத்தனை நாளாக திக்கு திசை தெரியாமல் திணற வச்சுட்டு இருந்தார். ஆனால் இப்போ 6ஆம் இடத்துல வந்து அமர்றதுனால குடும்பத்தில் ஒற்றுமை ஓங்கும். வீண் சந்தேகம், ஈகோ இந்த மாதிரியான பிரச்சனைகளால் பிரிஞ்சு போன கணவன் மனைவி இப்போ ஒன்று சேர போகிறீங்க. சிலர்லாம் உங்களுக்குள்ளே ஏற்படுத்திட்டு இருந்த பிணக்குகள் நீங்க போகுது. வாழ்க்கை துணையோட ஆரோக்கியம் மேம்பட போகுதுங்க. நட்பு வட்டாரத்தில் உங்களை பிரிஞ்சு போனவங்க எல்லாருமே இனி அவங்க செஞ்ச தப்பை உணர்ந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு திரும்ப வந்து சேருவாங்க. அதுவே கோர்ட்டு கேஸு வழக்கு உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். அதிக வட்டிக்கு கடன் வாங்கி இருந்தீங்க அப்படின்னா அந்த கடன் அடைக்கிறதுக்கான யோகத்தை பெறுவீங்க. அந்த அளவுக்கு பணவரவு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதே மாதிரி உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கூடும். சபையில் உங்கள் வாக்குக்கும் மரியாதை அதிகமாகும். பங்குச்சந்தை இந்த மாதிரி விஷயத்தில் இருந்தீங்கன்னா எதிர்பாராத லாபம் கிடைக்குங்க. புதிய டிசைனில் ஆபரணங்களை வாங்குவீங்க. பிள்ளைகளுடைய ஆசைகளை கேட்டு பூர்த்தி செய்வீங்க. மகனுக்கோ மகளுக்கோ சிறப்பாக திருமணத்தை நடத்தி வைப்பீங்க. கூட பிறந்தவங்க உங்களை புரிஞ்சுக்குவாங்க. தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு ஏற்பட்ட சிக்கல்களும் தீருதுங்க. வெளியூர் பயணங்கள் திருப்திகரமாக அமையும். மனைவி வழி உறவுகள்னாலேயோ கணவர் வீட்டு கை உறவுகளினாலேயும் ஆதாயம் இருக்குது. பண பற்றாக்குறையினால் பாதியிலேயே நின்று போன கட்டுமான பணிகள் எல்லாமே இனி முடிய போகுது. சொத்து சம்மந்தப்பட்ட வழக்குகள் சாதகமாக முடிய போகுதுங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் புதிய யுக்திகளை கையாண்டு லாபத்தை பெருக்குவீங்க. வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகுங்க. மருந்து, எண்ணெய் வித்துக்கள், ஏற்றுமதி இறக்குமதி இந்த மாதிரி தொழில் ரீதியாக ஆதாயத்தை அடைய போகிறீங்க.
உத்தியோக பணிகள் இருந்தீங்க அப்படின்னா மேலதிகாரிகள் கிட்ட உங்களுடைய ஆதரவுங்கிறது பக்கபலமாக இருக்க போகுது. அடுத்தது கேது பகவானை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியை விட்டு போகிறாரு. இது வரைக்கும் உங்கள் ராசியில் உட்காந்துட்டு உங்களை ஒரு மாதிரி விரக்தி அடைய வச்சுருப்பாரு. போதும்டா வாழ்க்கை, என்னடா இதுன்னு படாத பாடுபட்டிருப்பீங்க. அது எல்லாமே இப்போ சரியாகுது. அதாவது இப்போ 12ல் போய் அமர்றதுனால இனி ஏமாற்றங்கள் தடைகள் எல்லாமே விலகுது. கோபம் குறையும், முகம் மலரும். இனி உடம்புல இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுதுங்க. உடல் சோர்வு அசதி நீங்கி சுறுசுறுப்பை பெற போகிறீங்க. மருத்துவ செலவெல்லாம் உங்களுக்கு குறைய போகுது. எதுலேயுமே ஒரு பிரிமானம் இல்லாமல் இருந்திருப்பீங்க இல்லையா? இனி எல்லா இடத்துலையும் ஒரு ஆர்வம் பிறக்குங்க. கூட பிறந்தவங்க கிட்ட கூட போகிறவங்க கிட்ட சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வந்து நீங்குங்க. ஒற்றுமை குறையாது. பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீருதுங்க. எந்த இடம் பொருள் ஏவல் பார்த்து நீங்கள் எப்போவுமே பேசுவீங்க. ஆரோக்கியத்தில் மேம்பாடு இருக்கும். இத்தனை நாளாக உங்கள்கிட்ட இருந்த அந்த முன்கோபம் விளங்குதுங்க. ஒட்டு மொத்தமாக குடும்ப தேவைகள் எல்லாமே புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து செஞ்சு கொடுப்பீங்க. மகனுக்கோ மகளுக்கோ திருமண தடை இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாமே விலகி திருமணத்தை செஞ்சு வைப்பீங்க. வெற்றி கிடைக்க போகுது. உங்களுடைய இளமை தோற்ற பொலிவு கூடுங்க. கேதுவோட சஞ்சாரப்படி வியாபாரத்தில் உங்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள் எல்லாமே வசூலாக போகுது. எல்லாராலையும் மதிக்கப்படுவீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இன்னும் தெளிவாக சொல்லணும்னா ராகு பகவான் கலத்திரஸ்தானத்திலிருந்து ரணரூண ரேகஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. அதே மாதிரி கேது பகவானை பொறுத்த வரைக்கும் ராசியிலிருந்து அயன சயன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த இடர்பெயர்வு அப்படிங்கிறது குடும்பத்தில் பிள்ளை இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம், மற்றவங்களுக்கு பேர குழந்தை பாக்கியம் உண்டாகுது. குடும்பத்திலையுமே சரி வெளியிலையுமே சரி செல்வாக்கு உயருது. பிரிவினை போன்ற பிரச்சனைகள்.